அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய தினம் நம்மளுக்கு இருபத்தி ஏழாம் தேதி மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நேரம் ஏழு மணி மூன்று நிமிடங்கள் நாற்பது வினாடிகள் அடிப்படையில் இருபத்தி இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் வர்த்தகமாகிறது மார்ச் ஃபியூச்சர். அப்போ மார்ச் ஃபியூச்சரோட நேற்றைய லோ என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ஹை, இருபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றம்பது லோவாக இங்கே நம்மளுக்கு வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அப்போ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்சைடு ஓப்பன் அப்படின்னு தான் தெரியுது. இப்போ நம்மளுக்கு டேபிள் அட்டவணையில் வந்து நம்மளுக்கு போட்டியாளராக இப்போ இருக்கிறது இருபத்தி இரண்டாயிரம் புட் இருக்காங்க, இருபத்தி ரெண்டு நூறு புட் இருக்காங்க, இருபத்தி ரெண்டு நூறு கால், இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பது புட், இருபத்தி ரெண்டு இரநூறு கால், இருபத்தி ரெண்டு முந்நூறு கால், இருபத்தி ரெண்டு ஐநூறு கால், இருபத்தி ரெண்டு நானூறு கால், இருபத்தொன்று தொள்ளாயிரம் புட் இப்படி மொத்தமாக நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்மளுக்கு இருபத்தி இரண்டாயிரத்தி நூறு கால் புட்டை மையமாக வைத்து தான் சந்தை நடைபெறப் போகிறது. அப்போ இருபத்தி இரண்டாயிரத்தி நூறு அப்படிங்கிற இடத்துல நம்மளுக்கு இப்போ க்ளோசிங் ப்ரைஸ் தொண்ணூத்தெட்டாக கொடுத்துருக்கு. அப்போ இருபத்தி இரண்டாயிரத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு நூறு கால் எண்பத்தெட்டு ரூபாய், இருபத்தி ரெண்டு நூற்றி எண்பத்தி எட்டாக. இந்த ரெண்டு விலையும் நம்மளுக்கு வந்து ஸ்பாட் மற்றும் ஃபியூச்சர் ரெண்டுக்குமே பொருந்தும். ஃபியூச்சருக்கு மிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். நம்ம இம்ப்ளைட் வாலட்டிலிட்டி ஆப்ஷன் பையர்களுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கணும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி Call Side கொஞ்சம் அதிகரித்திருக்கு, புட் சைடு இல்லை. அப்போ Call Side அதிகரித்திருக்கு அப்படின்னா நம்மளுக்கு இது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எல்லாமே மாறும். நம்ம நேற்றே வந்து ஒரு கிரிக்கெட்டை மையமாக வச்சு பேசினோம், பிச் அப்படிங்கிறது. அப்போ பிச் வந்து பேட்டிங் பிச்சா பவுலிங் பிச்சா அப்படின்னு பார்த்துருந்தோம். அப்போ பேட்டிங் பிச்சாக இருந்தால் பேட்ஸ்மேன்களுக்கு உண்டான ஆதாயம் இருக்குது. அப்போ இங்கே என்ன ஆகுது, டைம் வேல்யூ இம்ப்ளைட் வாலட்டிலிட்டி இங்கே அதிகமாக இருக்கும்போது Call Side டைம் வேல்யூ அதிகரித்திருக்கு. அப்போ அதனால வந்து கால் சைடுக்கு ஒரு வாய்ப்பு, கால் சைடுக்கு வாய்ப்புனா சந்தை மேல் நோக்கி தான் போகணும். அப்போ இந்த இடத்தில் பேட்ஸ்மேன்களுக்கு உண்டான வாய்ப்பு இருந்து பேட்ஸ்மேன் அதனை பயன்படுத்தாமல் அவுட் ஆனால் அப்போ பிக் ஸ்கோர் வருமா? பேட்டிங் பிச்சில் அதிகமான ஸ்கோர் எடுக்க முடியும், அதுதான் ஒன்று. அப்போ அவங்க என்ன பண்ணியிருக்கணும், பேட்ஸ்மேன் அவுட் ஆகாமல் அதிரடி ஆடி இருந்தால் தான் ஹை ஸ்கோர் எடுக்க முடியும். அப்போ இந்த இடத்துல நீங்கள் என்னென்ன பண்ணணும்னா, இப்போ previous close above below, above previous close, below previous close, அதே மாதிரி அபவ் ஓப்பன் பிலோ ஓப்பன், அதே மாதிரி above yesterday high below yesterday low. அப்போ இந்த மாற இடங்கள்ல நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணீங்கன்னா இந்த சூழ்நிலை ஏற்றத்தில் இப்போ ஓப்பனுக்கு மேலே இருந்து ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருந்து அபோவ் எஸ்டர்டே ஹைக்கு மேலே இருந்தால் ஒரு மாற்றம், அப்படி இல்லைன்னா ஒரு மாற்றம், ஓப்பனுக்கு கீழே இருந்தால் ஒரு மாற்றம், ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே இருந்தால் ஒரு மாற்றம். அப்போ இதற்கு தகுந்த மாற மாற்றங்கள் செய்யணும். பொதுவாக பார்த்துட்டு கால் சைட் டைம் அள்ளி இருக்கனால மேலே தான் போகணும் அப்படின்ட்டு அவசியம் இல்லை. சந்தை டிகேக்கும் கூட அது வாய்ப்பாக பயன்படுத்தலாம். அதனை நீங்கள் புரிந்து கொள்ளணும். சிலருக்கு வந்து சற்று புரிதல் இல்லாமல் இருந்திருக்குங்கிறாங்க. இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பது அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இதற்குண்டான தொலைவு அப்படிங்கிறது நூறு புள்ளிகள். இதுதான் இன்ட்ரென்சிக் வேல்யூ, உண்மையான விலை. ஆனால் இங்கே எவ்வளோ இருக்கிறாங்க அப்படின்னா நூற்றி எண்பத்தெட்டு ரூபா அதனுடைய ப்ரீமியம், இவங்க வந்து எழுபத்தி ஒரு ரூபா ப்ரீமியம். அப்போ மொத்தமாக எவ்வளோ இருக்காங்க? இரநூத்தம்பத்தொம்பது ரூபா இருக்காங்க. எவ்வளோ இருக்கணும்? நூறுரூபா தான் இருக்கணும். அப்போ அந்த நூறை கழித்தால் நூற்றி ஐம்பத்தி ஒம்பது வருது. அந்த நூற்றி ஐம்பத்தொம்போதை தான் அவங்களுடைய ஓடிஎம் ஆப்ஷனுக்கு கொடுக்குறாங்க. புரியுதா? நம்ம அது விளக்கமாக தான் சொல்லியிருக்கிறோம். நீங்கள் அதை கொஞ்சம் எளிதாக இன்னொருக்கா ரெண்டு முறை மூணு முறை நீங்கள் பார்த்தீங்கன்னா அது எளிமையாக புரிஞ்சுக்கலாம். அடுத்து இன்றைக்கி பேங்க் நிஃப்டி வந்துட்டு மந்த்லி கான்டாக்ட் இருக்கிறனால அதோட ஃபியூச்சர்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். நாற்பத்தி ஆறாயிரத்தி அறநூறு ஸ்பாட் ஃபியூச்சர் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஆறு எழுநூற்றி பதினேழாக இருக்குது. அப்போ வந்துட்டு ஒரு நூறு புள்ளிகள் பிரீமியம். அட்டவணை என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கணும். நாற்பத்தாறு எழுநூறு புட், நாற்பத்தாறு ஐநூறு புட், நாற்பத்தி ஏழாயிரம் கால், நாற்பத்தி ஆறு எழுநூறு கால், நாற்பத்தாறு அறநூறு புட், அதே மாதிரி நாற்பத்தி ஆறாயிரம் புட் இப்படி கொடுத்துருக்காங்க. அப்போ இது மையமாக பார்த்தா நம்மளுக்கு நாற்பத்தி ஆறு எழுநூறு அப்படிங்கிற இடம் நம்மளுக்கு தென்படுகிறது. அப்போ அதன் அடிப்படையில் நம்ம பார்க்கலாம். நாற்பத்தி ஆறு எழுநூறு இந்தோட ஸ்ட்ரைக், இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த நாற்பத்தி ஆறு எழுநூறு கால் புட்டோட கட்டுப்பாட்டு எல்லையை நம்ம பார்க்க போகிறோம். நாற்பத்தாறு எழுநூறு புட்டோட ப்ரீவியஸ் க்ளோஸ் நூற்றி எழுபத்தி ஏழு ரூபா. அப்போ என்ன அர்த்தம்? நூற்றி எழுபத்தி ஏழு ரூபாயை நம்ம மைனஸ் பண்ணணும். அப்போ நாற்பத்தி ஆறு ஐநூற்றி இருபத்தி மூணு அப்படிங்கிற இடம். நாற்பத்தாறு எழுநூறு கால் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா. அப்போ நாற்பத்தி ஆறு எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு.
நாற்பத்தாறு எழுநூறு புட் ஆப்ஷனுடைய ஹை இரநூத்தி அறுபது ரூபா ஓப்பன் ஹை. அப்போது நாற்பத்தி ஆறு நானூற்றி நாற்பது, நாற்பத்தி ஆறு எழுநூறோடது முந்நூற்றி எண்பத்தாறு ரூபா. அப்போ நாற்பத்தி ஏழாயிரத்தி எண்பத்தி ஆறு இந்த இடங்கள் தான் கட்டுப்பாட்டு எல்லை. இது வந்து சந்தைக்கு நல்ல ஒரு சப்போர்ட் ஆகும். இந்த சந்தைக்கு வந்து நல்ல ரெசிஸ்டன்ஸ் ஆகும், ரியாக்ட் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இது ஸ்பாட் ஃபியூச்சர் ரெண்டு பேர்த்துக்குமே இது பொருந்தும். ஃபியூச்சருக்கு மிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஆப்ஷன் செயினில் இம்ப்ளைட் வாலிட்டி எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். Call Side ரொம்ப அதிகமாக இருக்குது, புட் சைடு வந்து குறைவாக இருக்குது. இன்றைக்கி எடுத்ததுமே இதோட இம்ப்ளைடு வாலிட்டி பிலோ டென் அந்த மாதிரி போயிருச்சுன்னா, ஒரு எயிட் சிக்ஸ் செவன் அந்த மாதிரி போயிருச்சுன்னா ஆப்ஷன் பையர் கம்முன்னு வெளியில் இருக்கிறது புத்திசாலித்தனம், ட்ரேடே பண்ணாமல் இருக்கிறது புத்திசாலித்தனம். சின்ன சின்ன மூமெண்ட் கொடுத்து நம்மளை வந்துட்டு ஈர்க்கறக்குண்டான வாய்ப்பாக அமைந்துவிடும். ஆனால் நேற்று ரேஞ்ச் குறைவாக இருந்ததுனால இன்றைக்கி அந்த ரேஞ்ச் எக்ஸ்பென்ஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளும் இருக்கலாம். நாற்பத்தாறு ஐநூறு டு நாற்பத்தி ஏழுன்னு. அப்போ நாற்பத்தாறு ஐநூறு டு நாற்பத்தி ஆறு எழுநூறுக்கு இரநூறு புள்ளி தான் கேப். இதுதான் இன்ட்ரென்சிக் வேல்யூ. இது பாருங்கள், முந்நூற்றி இருபத்தி ஒரு ரூபா. இது வந்து நூற்றி அறுபத்தி ஏழு, நானூற்றி எண்பத்தெட்டு. இரநூறுவாய் கழிச்சிட்டோம்னா இரநூத்தி எண்பத்தெட்டு. இங்கே பாருங்கள், நூற்றி தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி எட்டு. அப்போது இவங்களுடைய டைம் வேல்யூ இதுதான் டைம் வேல்யூ. இந்த இரநூறு அப்படிங்கிறது தான் இன்ட்ரென்சிக் வேல்யூ. அப்போ அந்த இரண்டும் இவங்களுக்கு எவ்வளோ கணி கணிதத்தில் இவங்களோட கணிப்புக்கு உட்படுது, கட்டுப்பாட்டுக்கு உட்படுதுன்னா அப்போ இதற்குள்ளே இருக்கிற கால்குலேஷனை பேஸ் பண்ணி தான் நீங்கள் சந்தையை பார்க்கணும் அப்படிங்கிறதை புரிதல் கொண்டு வரணும். இந்த Call Side டைம் வேல்யூ இருக்கிறதுனால நம்மளுக்கு சந்தையில் ஏதாச்சும் ஒரு பொருத்தம் அப்படிங்கிறது above previous close, above open, above yesterday high, இது மூன்றுக்கும் மேலே இருந்துச்சுன்னா அதற்கு ஒரு தன்மை உண்டு. இதில் ஏதாச்சும் ஒன்று ஃபெயிலியர் ஆனாலும் அதற்கு தன்மை வேறுபடும். அதற்கு சார்ந்து தான் நீங்கள் சந்தையை பார்த்து பழக வேண்டும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.